நான் பலமுறை மேடைகளில் பேசும்போது சொல்லுவேன், மற்ற உங்களுடைய வண்டி வாகனங்கள்லாம் பெட்ரோல் டீசலை போட்ட பிறகுதான் அது மூவ் ஆகுது. ஆனா விடுதலை சிறுத்தைகளுடைய வாகனம் வந்து ஏழை எளிய மக்களுடைய கண்ணீரை உள்வாங்கிக்கிட்டு அது நகருது அப்படின்னு சொல்லுவோம். நமக்கு எரிபொருளே வந்து ஏழை எளிய மக்களுடைய கண்ணீர் தான். இன்னைக்கு நம்முடைய சகோதரிகள்லாம் இங்க சொன்ன அந்த கண்ணீர் நம்முடைய இயக்கம். இந்த கண்ணீருக்கு காது கொடுங்க, நம்முடைய தலைமுறை தியாக தலைமுறையா இருக்கட்டும் அப்படின்னு அறைகூவல் விடுத்து நம்மளெல்லாம் அணிதிரட்டவர் தான் இங்க நடுவுல உட்கார்ந்து இருக்கிற நம்முடைய தலைவர் அண்ணன் திருமாவளவன். அவரை தலைவர்னு சொல்றவங்க தலைவர்னு சொல்லுங்க, அண்ணன்னு சொன்னா மனசுக்கு ஆறுதலா இருக்குன்னா நீங்கெல்லாம் சார் சார்னு சொன்னீங்க. ஆனா அடுத்த முறை வரும்போது சார்னு சொல்லக்கூடாது, என்ன அண்ணன் தான். ஏன்னா சாருங்கன்னா டக்கு டக்குன்னு கேட்டு அடுத்தது அப்படின்னு கேட்டு போறேன். அவரு ஒண்ணு ஒன்னையும் நோண்டி கேட்டார் இல்லையா, உனக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்கு, பொண்ணா ஆனா மூத்தவனா இல்லைன்னா அப்படி, அப்ப அது அது அண்ணன் இல்லையா. அண்ணனா அவரை பாக்குறவங்க அண்ணனா பாருங்க, தாம் பிள்ளையா பாக்குறவங்க அண்ணனை வந்து தாம் பிள்ளையா பார்க்கலாம். ஏன்னா வயசுல பெரியவங்க அண்ணனா. சோ ஒரு குடும்பத்துல ஒரு உறவா சாதி மதம் அரசியல் எல்லைகளை கடந்து ஓட்டு போடுங்க அப்படிங்கிறதுக்காக வரல, இது அந்த மாதிரி விஷயத்துக்காக வரல. அண்ணன் சொல்லிட்டாங்க, அது வந்திருக்காங்க. அதனால அண்ணனோட சேர்ந்து நாங்களும் ஓடுவோம். இந்த ஊருக்கு வந்தப்ப ரெண்டு மூணு விஷயங்கள் எனக்கு கிளியரா வந்துச்சு. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்கிற அடிப்படையில மீன்வளத்துறை மீனவர் நலத்துறையில என்னென்ன மேம்பாடு திட்டங்களை செய்ய முடியும் அப்படின்னு விவாதிப்பதற்காக உருவாக்கப்பட்ட மதிப்பீட்டு குழுல நான் கடந்த ஆண்டு பணியாற்றினேன். ஒருவேளை நம்முடைய தோழர்கள் வந்து இந்த மரக்காணம் பகுதியில இந்த மாதிரி வந்து ஒரு தூண்டில் வளைவு உருவாகணும் அப்படின்னும், அல்லது வேற இந்த பகுதியில இந்த துறைமுகம் அல்லது இன்ன பிற வசதிகள் வேணும்னு சொல்லியிருந்தா அந்த எஸ்டிமேட் கமிட்டி அந்த மதிப்பீட்டு குழுவினுடைய பரிந்துரையில அதை இணைத்திருக்க முடியும். அது நீங்க இந்த இப்பவும் நான் உங்களுக்கு அதை சொல்ல விரும்புறேன். கட்டாயமாக நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ரவிக்குமார் அவர்களோடு சேர்ந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மூத்த தோழர்கள், மாவட்ட செயலர் உள்ளிட்ட மூத்த தோழர்கள், தம்பி சேரன் நான் இதை விட்ட மனுவா கொடுத்துருக்கிறேன்னு சொன்னார். அந்த மாதிரி தோழர்களோடு சேர்ந்து சட்டமன்றத்தில் இது தொடர்பாக குரல் எழுப்புவதை தலைவருடைய வழிகாட்டுதலோடு கட்டாயமா அதை செய்வோம். அதை நேரில் நின்று மீன்வளத்துறை அமைச்சர்கிட்ட சொல்லி அதுக்கான ஒதுக்கிடணும். வர்ற பட்ஜெட்ல கட்டாயமா மீன்வளத்துறை மானிய கோரிக்கையில மரக்காணத்துக்குன்னு ஒரு தனி அறிவிப்பு வரும். அப்படி வரும்போது நீங்க தலைவர் அண்ணன் திருமாவை நினைச்சீங்க. அதான்.
என் பேர் உங்களுக்கு நினைவில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது, பரவாயில்ல. என்னுடைய பேர் சிந்தனை செல்வன். அண்ணனோட அப்படியே ஓடி ஆடி ஓடிட்டு இருந்துட்டு இருக்கோம். இதை கட்டாயமா செய்வோம். அண்ணன் பேசின பிறகு நாங்க பேசுறதுக்கு முறையே இல்லை, அப்படி செய்யக்கூடாது. அண்ணன் பேசினா அதோட நிறைவு பண்ணிடணும். அண்ணன் சொல்லுகிறாங்க, எங்களை வந்து நான் ஒரு எம்எல்ஏ அவர் எம்பி அப்படின்னு நீங்க பார்க்க வேணாம். எங்களெல்லாம் அப்படி அண்ணன் வந்து உருவாக்கி வளர்க்கல. எங்களை போய் வந்து வேலை செய்யறவங்கள தான். எப்படி ஊர்ல ஒரு துப்புரவு பணியாளர்கள் போய் கிராமத்துல இருக்கிற குப்பையெல்லாம் அள்ளி பொறுக்கிற வேலையை செய்யறாங்களோ அந்த வேலையும் ஒண்ணுதான், எம்எல்ஏ வேலையும் ஒண்ணுதான், ரெண்டுமே ஒண்ணுதான். அதுவும் ஒரு இதுதான். அதுவும் இப்ப வேலை செய்யணும்னு அண்ணன் கற்றுக் கொடுத்துருக்காங்க. அந்த வேலையை கட்டாயமா செய்வோம். மூத்த தோழர்கள் அதை இந்த பிரச்சனையினுடைய வீரியத்தை தொடர்ந்து கவனத்துக்கு கொண்டு வந்து இந்த விஷயத்தை சரி பண்ணுவோம். ஆமா, இதுல ஒரு முக்கியமான விஷயம், நான் இங்க வந்தோடனே அண்ணனுடைய கவனத்துக்கு இதை கொண்டு வரணும்னு ஊர்ல நிறைய பேர் சொன்னாங்க. என்னன்னா, நிறைய பேர் பார்வை இழந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நாற்பதுக்கும் மேற்பட்டவர்கள் பார்வை இழந்திருக்கிறாங்க, பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு ஐம்பதாயிரம் நிவாரணம் தரப்பட்டிருக்கு. ஆனா எங்களுக்கு நிவாரணம் முக்கியம் இல்ல, இந்த மாதிரி பார்வை இழந்து பாதிக்கப்பட்டிருக்கோங்கிறத தலைவர்கிட்ட சொல்லுங்க, எங்களுடைய நிலைமையை நீங்க அண்ணன்கிட்ட சொல்லுங்க. அப்ப அவர் வந்து பார்வை இழந்துட்டாக்கா, இப்ப அக்கா ஒண்ணு சொன்னிச்சுல்ல, நான் வந்து புருஷன் இருந்தும் நான் வந்து தாலி அறுத்து வாழ்ந்த மாதிரி தான் வாழ்ந்துட்டு இருந்தேன்னு அக்கா சொன்னிச்சுல்ல, அந்த மாதிரி தான் பார்வை இழந்த பிறகு அவங்கள காப்பாத்துறதே ஒரு சுமையா மாறணும். சுமைனா புருஷனை காப்பாத்துறது நம்ம நம்முடைய ஆசை அன்பு இருக்கு, ஆனா குடும்ப சூழல்ல அதுவே ஒரு சுமையா தான் ஆயிடும். அந்த மாதிரி தான் அவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அந்த விஷயங்களையும் சொன்னாங்க. ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து அந்த மாதிரி வந்து ஹாஸ்பிட்டல்ல இருந்துட்டு வீட்டுக்கு வந்த பிறகு ஒரு மூணு ஒரு ஒரு மாசத்துல இறந்தவர் ஒரு இவர் முத்து இறந்தாங்க, இன்னொருத்தர் இறந்தாங்க, இன்னொரு ஒன்று ரெண்டு பேர் அப்படி இறந்துக்கலாம். ஒருவேளை அந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது தலைவருடைய கவனத்துக்கு பாருங்க இதெல்லாம் போய் சேரல அப்படின்னா கட்டாயமா நாளைக்கு அந்த மாதிரி விஷயங்களை உங்ககிட்ட இருக்கக்கூடிய முன்னணி தோழர்கிட்ட கொடுத்து விடுங்க. அந்த தலைவருடைய கவனத்துக்கு போவோம். நம்ம எல்லாரும் சேர்ந்து நிற்போம். தலைவர் சொல்லிட்டாங்க, அரசியலுக்கு அப்பாற்பட்டு நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து நம்ம ஊர்ல, நம்ம கிராமத்துல, நம்ம பகுதியில மது இல்லாத ஒரு சூழல் உருவாக்கும். ஒவ்வொரு கிராமமும் இந்த ஊர்ல பொது இடத்தில் யாரும் மது அருந்த முடியாது அப்படின்னு போர்டு வைக்காத குறையா அது வந்து ஒரு நிலைமை, ஒரு சட்டம் உருவாகும். இதை வந்து போலீஸ் செய்யணுங்கிற அவசியம் இல்லை, மக்களே செய்ய முடியும். இந்த கிராமத்துல எல்லாரும் பெரியவங்களாம் ஒன்னா கூடி எப்ப பொது இடத்துல யாரும் சரக்கு சாப்பிடக்கூடாது, சாராயம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்ல முடியும். அந்த மாதிரி ஒரு நிலைமையை உருவாக்கணும். சமுதாயமும் கிராமத்து பெரியவங்க மக்களும் ஒன்னா சேர்ந்து, காவல்துறை, அரசாங்கம் எல்லாம் சேர்ந்து இந்த இந்த சமூகத்தை மீண்டும் ஒரு புத்துணர்வு பெற்ற ஒரு நிதானமா இருக்கிற ஒரு சமூகமா மாத்தணும். எவ்வளவு பெரிய பிரேக் இல்லாத வண்டி ஓடுறது எவ்வளவு பெரிய ஆபத்தோ, அது மாதிரி ஒரு ஒரு மது போதையில இருக்கு தெளிவில்லாத ஒரு மனிதன் பொது வீதியில நடக்கிறதும், பொது வீதியில் நடக்கிறது மட்டும் இல்ல, பைக் ஓட்டுறான், கார் ஓட்டுறான், ஜீப் ஓட்டுறான், எல்லாமே செய்யறான் மது போதையில. அப்படிப்பட்ட ஒரு நிலையை மாத்தணுங்கிறது தான் தலைவரோடது. அண்ணனோட சேர்ந்து நம்ம எல்லாரும் முடியாதுன்னு நம்ம ஏன் எதை நினைப்பாங்க, முடியாதுன்னு ஏன் நினைப்பாங்க? இம்மா நாளா தனியா இருந்தோம். இப்ப தலைவர் அண்ணன் திரும்ப நம்ம கூட வந்துட்டாங்க இல்லையா, அவர் முன்ன நிக்கிறாரா? நாங்கெல்லாம் அப்படிதான். முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அவர் சொன்ன விஷயம்லாம் முடியும். நான் ஒரு எம்எல்ஏ ஆக முடியல, நான் நினைக்கல. எம்எல்ஏ ஆகிறதுக்காக இல்ல, அங்க போய் நம்ம மக்களுக்காக பேச முடியும். இப்ப நீங்க உங்க பிரச்சனையை சொன்னோடனே டக்கு டக்கு நான் முடிவு பண்ணிட்டேன். சரி, அடுத்து என்ன பண்ணணும், ஏது பண்ணணும், என்ன செய்யணும், அடுத்து வந்து ஒரு மூணு மாசத்துக்குள்ளார அரசாங்கத்தினுடைய கவனத்தை ஈர்த்து ஏதாவது ஒரு ஒரு நோட்டை வந்து கிரியேட் பண்ண முடியும் அப்படிங்கிறத நம்ம வந்து அது பண்ணோம். ஆமா, அது அப்ப முடியுமான்னு நம்ம நினைச்சோம், அது முடியும் அப்படிங்கிற நிலைமைக்கு அண்ணன் ஆக்கியிருக்கிறாங்க. அதனால தலைவர் திருமா, அது பேர் ஏன் சொல்றேன்னா உங்களுக்கு அந்த மனசுல யார் வந்துட்டு போனான்னா யாரோ ஒரு ஒரு அண்ணன் வந்துட்டா அப்படி இல்லை. அவர் அண்ணன் நாகராஜன் சொன்னாங்கல்ல, அண்ணன் வந்து நம்ம ஊருக்காக மட்டும் இல்ல, இந்திய நாட்டு பிரச்சனைக்காகவே பேசுறாங்க, இந்தியாவுடைய எல்லா பிரச்சனைகளுக்காகவும் பேசுறாங்கிறத ஊர்ல இருக்கிற மக்களுக்கும் தெரிஞ்சு வச்சிருக்காங்க. அதனால தலைவர் நம்ம அண்ணன் அண்ணன் திருமா நம்ம கிராமத்துக்கு வந்திருக்காங்க. முடியாதுன்னு ஒண்ணு கிடையாது, அவங்க தொட்டாங்கன்னா அது நிச்சயமா முடியும். நம்பிக்கையோட நாம எல்லாரும் அவரோட சேர்ந்து நிற்போம். நன்றி, வணக்கம்.